Hi all, welcome back to my channel Keerthu's Samayal. இன்றைக்கி இந்த வீடியோவில் Vinayagar Chaturthi special எள்ளு பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். வறுக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு சேர்த்துட்டு கூடவே தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி. இதில் தேவையான அளவு உப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை நல்லா சின்ன சின்ன பால்ஸ் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் இந்த மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். மிக்ஸ் பண்ண பண்ண நல்லா கெட்டியாகிட்டே வரும். இது நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மாவு நல்லா திக்காக ஆகிட்டு கையில் ஒட்டாத மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எள்ளு பூர்ணத்துக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு எள்ளை வந்து ஒரு பேனில் நல்லா வறுத்துக்க போகிறோம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளை வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இதை லேசாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு மூடி வச்சிடலாம். தென் வறுத்து வச்சுருந்த எள்ளை ஒரு மிக்சியில் சேர்த்துக்கோங்க. அண்ட் அது கூடவே ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வெல்லம் ஒரு கால் கப் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு இந்த அச்சில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன பால்ஸை நல்லா சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிட்டு இதில் வைக்கும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கையில் லேசாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி நம்ம போட்டுற போகிறோம். ஸோ that இதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த எள்ளு பூரணத்தையும் சிலிண்டர் ஷேப்பில் ரெடி பண்ணி இதில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மேலே மாவு வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட எள்ளு பூரண கொழுக்கட்டையை ரெடி ஆகிடுச்சு. இதை வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் தண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மேலே இட்லி தட்டு வச்சுட்டு இந்த பூரண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே வச்சு நல்லா ஆவி கட்டி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் பண்ணும்போது நல்லா செம சாஃப்டாக இருக்கும். நல்லா டேஸ்டான எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு.